ம் சூப்பர், அதே தான்.
நான் கூட இந்த தைப்பொங்கல் இந்த மாதிரி நெருங்கிட்டு இருக்குங்களே, அந்த நேரத்தில் இந்த பனங்கிழங்கு போடுறதுக்காக
ஆ ஆ பனம் கிழங்கு வந்து தின்னுட்டு போயிடுவோம் தம்பி.
தின்னுட்டு போயிடுவான்.
நான் என்ன சொல்கிறேன், எங்கள் வீட்டில் மரம் அவ்வளோ இருக்குது.
ஆ
பணம் போன வட்டம் 3000 கொட்டை அந்த பனம் கிழங்கு நாங்கள் போடத்தான் செஞ்சிருந்தோம்.
ஆ
ஆனால் அதை பிறக்க முடியும். நான் ஊரில் போய் அது இது பண்ண முடியலை என்னால்.
ஆ சரி சரி.
அது வீணாக தான் போச்சு.
ஆ
அதுக்கு இப்படி மரமாக போட்டிருந்தா கூட அது வாட்டில் நம்ம பேர்களையாவது சொல்லும்.
ஆமாம், நான் அந்த மாதிரி தான் யாரோ பிறக்க வந்திருக்காங்க.
சே சே, நான் அப்படி அப்படி பிறகுதா இருந்தால் தான்
நம்ம பிறக்க மாட்டோமா? இல்லை இல்லை, நான் நினச்சேன், நான் பார்த்தோன்னே யாரா இருந்தாலும்.
இல்லை, கரெக்டு தான். அது எல்லாரும் நான் இந்த சித்தாலம்பத்தூர் இருக்குல்ல, அதுக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிழக்கிட்டு ஒரு அந்த வயல் இருக்கு பாருங்க, அதில் ஒரு நாள் பிறக்குனேன்.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
ஒரு ஆள் ஓடியாந்தார், வேக வேகமாக ஓடியாந்தார்.
ஆ
நானே பனங்கொட்டையை பனம் கிழங்குக்கு போட்டிருக்கேன் அப்படின்னாரு.
ஆ
சரி பரவாயில்ல, நீங்கள் பனங்கிழங்கு வெட்டுறீங்கன்னா ஒன்றும் இல்லை, வச்சுக்கோங்க அப்படின்ட்டு கொடுத்து வந்துட்டேன். நான் கேட்டேன், உங்களுக்கு பணம் வேணும்னா சொல்லுங்கள், நான் இந்த கொட்டைக்குள்ளே பணத்தை கொடுத்துட்றேன், எனக்கு இதுக்கு வேணும் அப்படின்னேன்.
ஆ ஆ
இல்லை எனக்கு வேணும்ட்டாரு. நான் அப்படி பணம் யாரும் கேட்டாங்கன்னா பணமும் கொடுத்துருவேன்.
ஆ.
இப்போ நம்ம யாருடைய இதுவும் இது பண்ணக்கூடாது. மகிழ்ச்சியாக கொடுத்தாங்கன்னா வாங்குறது, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான்.
ஆமாம், காலை வேலையில எனக்காக நல்ல ஒரு வேலையை கொடுத்துருக்கீங்க.
நான் இது வேர்வை வெளியேறணும் தம்பி. நிறைய பேர் வாக்கிங் அது இது போகிறாங்கல்ல, அதெல்லாம் தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். நீ நல்ல வேலையை பாரு, ஏதாவது தோட்டம் செய்ய, வீட்டுக்கு காய்கறி உருவாக்கு, உணவுப் பொருளை உருவாக்குங்க நீங்கள். ஆ
காய்கறி போட்டுருக்கோம். காய்கறி வெண்டைக்காய் கொண்டு போறீங்களா?
வெண்டைக்காயா சரி கொடுங்க. எங்கள் பிஞ்சையில் பெரும்பாலும் நாட்டு காய்கறிகள்லாம் இருக்கும், பழைய காய்கறிகள். இது கத்தரிக்காய், கத்தரி, அப்புறம் சீனியரை எனக்குள்ள ஒரு 3 இது இருக்குது. அந்த பக்கம் முடிஞ்சிருச்சான்னு பார்ப்போம். அதில் முடிஞ்சிருச்சு. நீங்கள் இவ்வளவு எனக்கு ஹெல்ப் பண்ணது போதும், நான் அதில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. அப்படி ஆளுக முத கிடைக்கணுமே. நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியலை.
தெரியல, நிஜமாவே நிறைய பேருக்கு தெரியாது இதை பற்றிலாம்.
ஆ லைட்டாக மண் போட்டால் போதும், தண்ணி நல்லா பிடிச்சி வச்சுக்கிடும். ரொம்ப மண் போட்டாலும் சரியாக முளைக்காது. ஆழத்தில் போகக்கூடாது.